வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arunji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல், உள்ளது உள்ளவாறு, எதையும் மிகைப்படுத்தாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ள போகாமல், ஒரு ஒரு கிரகம் இருக்கக்கூடிய இடம் பொறுத்து அது ஜென்ம ஜாதகமா இருந்தாலும் சரி, கோச்சார பலனா இருந்தாலும் சரி, எத்தகைய ஒரு தாக்கத்தை கொடுக்க போகிறது என்பதை உள்ளது உள்ளவாறு அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த முறையில இந்த வீடியோல பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிந்து இருபத்தி ஐந்து வரும் பொழுது எத்தகைய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறது, அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் வந்து ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, guru peyarchi என்று இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் முழுவதும் பாத்தீங்கன்னா பயிற்சிகளா வரும் பொழுது எந்த ஒரு மாற்றத்தை நம்ம எதிர்கொள்ளலாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்பதை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்போ ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல அஷ்டம சனி முடிஞ்சதோ அதுல இருந்தே ஃபார்வர்டா தான் போயிட்டு இருக்காங்கிறதா ஒரு நிதர்சன உண்மை. உண்மையான ஒரு இதா சொல்லணும் அப்படின்னா இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல நடந்த ஒரு பாதிப்பும் மன உளைச்சலும் வாழ்க்கையில சில விஷயங்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோலா போன விஷயங்கள்லாம் மாறி இருபத்தி மூணுல இருந்தே படிப்படியா கொஞ்சம் ஃபார்வர்ட்ல போறீங்க, கிளாரிட்டியோட செயல்படுறீங்கிறதா உண்மை. அது மாணவர்களா இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களா இருந்தாலும் சரி, முதலீட்டாளர்களா இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளா இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனா இருந்தாலும் சரி, இப்போ கொஞ்சம் ஹெல்த் அவங்களுக்கு தகுந்த ஒரு பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் தாண்டி கொஞ்சம் வந்துட்டு இருக்கிறோம். அதுதான் பொதுவான பலன் மிதுன ராசிக்காரர்களுக்கு. இப்பொழுது அஷ்டம சனி முடிந்து ரெண்டரை வருடம் ஆச்சு. இப்போ அடுத்து வரக்கூடிய பயிற்சி எது மாதிரி கொடுக்கும் அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பத்தாம் இடத்துக்கு போறது பாத்தீங்கன்னா இன்னும் அடுத்த லெவல் ஆஃப் முயற்சி, வேலை தொழில அதிகமாக தொழில் செய்ய போறவங்களா இருந்தாலும் வியாபாரம் செய்யறவங்களா இருந்தாலும் வேலையில வந்து அதிகமா இன்வால்வ் ஆயிட்டு இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மாணவர்களா இருந்தாலும் அவங்களோட கையில என்ன வேலைகள் கொடுக்கப்பட்டிருக்குதோ, கண்ணுக்கு முன்னாடி என்ன ஒரு குறிக்கோள் இருக்குதோ அதற்காக உழைத்து உழைத்து செயல்படக்கூடிய ஒரு உத்வேகம் நிறைந்த ஒரு காலகட்டத்துக்குள்ள போறீங்க. ஓய்வான நேரம் முடிந்து விட்டது. அஷ்டம சனி தாக்கத்திலிருந்து வெளியில வந்து ஓரளவுக்கு ஓய்வு பெற்று ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்த டைம் முடிஞ்சு இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை ஆகிய உழைப்பு, புதிய முயற்சி, லேட்டரல் திங்கிங், இப்ப இருக்கக்கூடிய சிச்சுவேஷன்ல அதிருப்தி அடைந்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக முன்னோக்கி போவது, அதற்கு வேணுங்கிற விஷயத்தில் யுக்திகளை கிரியேட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு செயல்பாடுகளை இறங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்துக்குள்ள மிதுன ராசிக்காரர்கள் போகிறார்கள். அதே சமயத்துல பத்தாம் இடத்துல இருந்த ராகு ஒன்பதாம் இடத்துக்கு வருவது பாத்தீங்கன்னா பரவாயில்லை, தப்பில்லை. சில தடைகள்லாம் கொஞ்சம் நீங்கி கொஞ்சம் தொழில்ல இன்னுமே கொஞ்சம் வேகமா போகக்கூடிய அமைப்பு. மூன்றாம் இடத்துக்கு கேது வருவது பாத்தீங்கன்னா இடம் இடம் சார்ந்த விஷயத்துல ஓரளவுக்கு சால்வ் ஆகி இப்போ நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது குரு பார்வை பெறுவதனால் இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனம் விஷயங்கள்லாம் அதிகமா போக்கஸ் ஆயிட்டு இருக்கிறது தான் உண்மை. அதெல்லாம் இந்த வருட கடைசியோட முடிந்து அடுத்த வருஷத்துல இருந்து பாத்தீங்கன்னா அந்த படலம் முடிந்து உத்தியோகம், தொழில், படிப்பு, முன்னேற்றம், கரியர் அதை நோக்கி நம்ம ஜெயிக்கக்கூடிய, நம்ம செயல்படக்கூடிய, நம்ம டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புகள் வருகிறது. அதே சமயத்துல ராசிக்குள்ளேயே குரு வருகிறார். இதுவரைக்கும் பன்னெண்டாம் இடத்திலிருந்து குரு வந்து விரயத்தையும் சுப முதலீட்டையும் பண போக்குவரத்துல பாத்தீங்கன்னா அதிகமான ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் பாத்தீங்கன்னா சற்று குறைந்து, செலவுகள் குறைந்து, முதலீடுகள் குறைந்து, விரயங்கள் குறைந்து எல்லாமே ஒரு கட்டுக்கோப்பா வரக்கூடிய அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மேல இருந்து நம்ம எதிர்பார்க்கலாம். கடந்த ஒரு வருஷமா பாத்தீங்கன்னா பல குடுக்கல் வாங்கலா இருக்கட்டும், ஒரு இடத்தை வித்து இன்னொரு இடம் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு கடனை அடைத்து இன்னொரு கடன் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு வண்டியை வித்து இன்னொரு வண்டி வாங்குறதா இருக்கட்டும், அது மாதிரி பல விஷயங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்குரிய குருவும் நாலாம் இடத்துக்குரிய கேதுவும் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதெல்லாம் சற்று நடந்தேறி அந்த படலம் முடியக்கூடிய காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் இருந்து தான் உண்டு, தன் செலவுண்டு, தன்னுடைய கரியர் குரோத் உண்டுன்ட்டு முதலீடு அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சற்று ஓய்வு கொடுத்து அடுத்த கட்ட வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி உழைப்பு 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 என்று செய்து வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பு சனி கண்டிப்பா கொடுப்பார். அது சனி திசை நடக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் கேட்கவே வேண்டாம். அதிகமான உழைப்பு கொடுத்து பல விஷயங்கள், எந்தெந்த விஷயங்கள் நீங்க ட்ரை பண்ணாம இருக்கீங்களோ உங்க ப்ரொஃபஷன்ல எல்லாமே ட்ரை பண்ணக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கொண்டு அந்த துறையில ஜெயிப்பதற்கு என்ன வழியோ என்பதை தெளிவாக திட்டமிட்டு செயல்படக்கூடிய அமைப்பு. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்லா உழைத்து படிக்கக்கூடிய அமைப்பு. இல்லத்தரசிகளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வீடு வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு. இது எல்லாமே வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும், இது வரைக்கும் நம்ம வந்து டிரான்சாக்ஷன்ஸ் அதிகமா இருந்து குடுக்கல் வாங்கல் அதிகமாகி எதுவுமே ஒரு செட்டிலா ஆகாத விஷயங்கள் வந்து ஓரளவுக்கு லைஃப்ல செட்டில் ஆயிட்டோங்கிற ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக கொடுக்கிறது. அதுவே ஃபியூச்சர்ல இன்னுமே டெவலப் ஆகணுங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு அருமையான ஒரு ஃபவுண்டேஷனா கொடுக்கக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ எப்படி ஒரு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல இருந்து அஷ்டம சனியிலிருந்து ஒரு ஆன பயிற்சி இருபத்தி மூணு பயிற்சி ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்ததோ அதோட ஒரு பல மடங்கு பெட்டரான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் வரக்கூடிய பயிற்சிகள் வந்து உண்டு. மிதுன ராசிக்காரர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகக்கூடிய, அடுத்த கட்ட வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாகவும், எந்த விதத்திலும் தடைகள் இருந்தாலும் நீங்கி வெளிநாடு செல்வதா இருந்தாலும் சரி, வியாபாரம் புதிய வியாபாரம் பார்ப்பதா இருந்தாலும் சரி, ஒரு கிளையை அமைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலையில போய் அதிகமா உழைத்து அதிக சம்பளம் வாங்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு தடைகள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. இப்போ நடந்தக்கூடிய விரயங்கள்லாம் சற்று நின்று செலவுகள் கட்டுக்கடங்காமல் போயிட்டு இருக்கிற நின்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து எல்லாமே ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உங்களுடைய தசாபுக்திகள் எப்படி, நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, அந்த லக்னத்துக்கு நடக்கக்கூடிய தசாபுக்திகள் எப்படிங்கிறதை பார்த்து இப்ப நடக்கக்கூடிய கோச்சாரத்தோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒண்ணுமே துல்லியமான பலன்கள் எடுக்கலாம்ங்கிறதான் உண்மை. கடக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, guru peyarchi இது எல்லாமே சேர்ந்து பார்க்கும் பொழுது எத்தகைய ஒரு ஆண்டுகளாக பலாபலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டுகளாக காலகட்டமாக கடகராசிக்கு இருக்க போகிறது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் ஏப்ரல் முதல் அடுத்த ஒரு ரெண்டு வருடங்கள் எப்படி ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுதுங்கிறது நம்ம டீட்டெயில்டா சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில எதையும் மிகைப்படுத்தாமல், பரிகாரங்கள் அது மாதிரி மூட நம்பிக்கையில போகாமல், அந்த அறிவியல் சாஸ்திரம் என்ன சொல்லுது, கிரகத்தின் நிலைகள் எப்படி இருக்குது, அந்தந்த ராசிக்கு எப்படி கொடுக்க போகிறது அப்படிங்கிற கோச்சார அடிப்படையில பொது பலனாக நம்ம கடகராசிக்கு பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடித்த வீடியோஸ் வந்து நீங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு இந்த இரண்டு வருட காலகட்டங்கள், குறிப்பாக ஒரு இருபத்தி நாலு மாதம் இருந்து முப்பது மாதங்கள் நடக்கக்கூடிய அந்த இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது சனி பெயர்ச்சி two thousand twenty five March ஏப்ரல்ல நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது இதுவரைக்கும் அஷ்டமத்துல இருந்து கடகராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள், பல பிரச்சனைகளும் சில மன உளைச்சல்களும் அவங்களுடைய வயசுக்கு பொறுத்து அந்தந்த பிரச்சனையை கொடுத்து சனி பகவான் எட்டாம் இடத்துல அஷ்டம சனி தாக்கத்தை கொடுத்துட்டு இருந்தவங்களுக்கு அது நீங்கி ஒன்பதாம் இடம் என்று சொல்லப்படுகிற மீன ராசிக்கு இடம்பெயர்வது ஒரு அற்புதமான பெயர்ச்சி. அது ஒரு பெரிய ரிலீஃப்னு தான் நம்ம சொல்லணும். அதே சமயத்துல ராகு ஒன்பதாம் இடத்தில் இருந்த ராகு மூன்றாம் இடத்தில் இருந்த கேது மாறப்போகிறார், இடம்பெயரப் போகிறார். கிட்டத்தட்ட அதே காலகட்டத்துல தான் சனி பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு அடுத்த ஒரு பதினைந்துல இருந்து ஒரு முப்பது நாட்களுக்குள்ள ஆகக்கூடிய அமைப்பு March April two thousand twenty ஃபைவ்ல பார்க்கலாம். அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா ராகு எட்டாம் இடத்துக்கு வருகிறார், கேது இரண்டாம் இடத்துக்கு போகிறார். அதை நம்ம பார்க்கணும். அதே சமயத்துல மற்றொரு ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு எப்படி இருக்காருன்னா, இதுவரை பதினொன்றாம் இடத்துல இருந்த குரு பன்னெண்டாம் இடம் விரயத்துக்கு போகிறார். அதுவும் பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடம், அதோட கடகராசிக்கு நாலாம் இடம், எட்டாம் இடத்தை பார்க்கிறார், ராகுவை பார்க்கிறார். ஸோ இது எல்லாமே வந்து ஆண்டு கிரகத்தின் பெயர்ச்சி வந்து நல்ல ஒரு பெயர்ச்சியாக கடகராசிக்காரர்களுக்கு, குறிப்பா அஷ்டம சனியில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து அவதிப்பட்டிருந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மேன்மையான பலன்களும் ஒரு அவங்களுடைய தகுதிக்கும் முயற்சிக்கு தகுந்த ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல ஒரு ரெண்டரை வருஷம் காலகட்டத்தை அடைத்து ரெண்டரை வருடங்கள் கழித்து நீங்க பார்க்க போறீங்க. Two thousand twenty three twenty ஃபோர்ல நீங்க பட்ட கஷ்டங்களும் உங்களுடைய முயற்சி வந்து அப்படியே ஆப்போசிட்டா ரிசல்ட் கொடுத்ததும் தேவையில்லாத மன உளைச்சல் ஆனதும் தப்பா மிஸ்இன்டர்பிரேட் பண்ணிக்கிட்டதும் நீங்க பேசின விஷயமும் நீங்க செய்ய செய்தல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிராக செயல்பட்டது எல்லாமே நீங்க பார்த்துட்டு வந்தீங்க. அது எந்த துறையினராக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஒரு சாதகமற்ற கர்மாவை கழித்துட்டீங்கன்னு தான் நீங்க எடுத்துக்கணும். ஏன்னா அஷ்டம சனியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு டைம் தான் வந்து கழிக்கிறோம். நீ ஏதோ ஒரு டைம்ல வந்து பாவங்கள் செய்திருப்போம் பல ஜென்மத்துல, அதை கழிக்கக்கூடிய ஒரு டைம் தான் வந்து அஷ்டம சனி. குறிப்பா எட்டாம் இடத்துல சனி வரும் பொழுது இடம், அதாவது உங்களுடைய உடல் நல பிரச்சனையும் இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திடீர்னு சில விஷயத்துல போய் லாக் ஆயிக்கிறது, கடன் படுதல், மாணவர்களா இருந்ததுன்னா ஒரு தவறான ஒரு சேர்க்கையில போய் கொஞ்சம் கஷ்டப்படுறது, ஃபோக்கஸ் இல்லாம இருக்கிறது, படிக்கிறதுல தடைகள் வருவது, அடிபடுதல், கால் அடிபடுதல், பொதுவா பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நண்பர்கள் சூழல் இல்லாமல் கொஞ்சம் ஒரு மாதிரி லோன்லியா ஃபீல் பண்றது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடியதுதான் வந்து அஷ்டம சனி. அது வந்து நீங்கிறது ஒரு அருமையான ஒரு விஷயமா நம்ம எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு எட்டாம் இடத்துல வந்தாலும் குருவின் பார்வை பெறுகிறார். ஸோ நல்லா பாத்தீங்கன்னா வெளிநாடு போகணும், வெளிநாட்டுக்காக ஏங்கிட்டு இருக்கிறவங்க, போக முடியாம இருக்கிறவங்க, விசாக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழிலுக்காக சில முயற்சிகள் எடுத்து கை கூடாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல பிராப்தமான ஒரு வேகமாக சில விஷயங்கள் செய்து கொடுக்கக்கூடிய அமைப்புகள் நமக்கு உண்டு. அதே சமயத்துல கேது வந்து இரண்டாம் இடத்துக்கு வருவது பாத்தீங்கன்னா சில பண விஷயத்துல வந்து திடீர் சில திருப்பங்கள், சில செட்பேக்ஸ் வந்தாலும் அஷ்டம சனியிலிருந்து நீங்கினதே ஒரு பெரிய ஒரு விஷயமா தான் இருக்கும். அதே சமயத்துல பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பாத்தீங்கன்னா குடுக்கல் வாங்கல், சில விஷயங்கள் விற்கவே முடியாத விஷயங்கள்லாம் கொஞ்சம் வித்து சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணி அதுக்கப்புறம் இன்னொரு முதலீடு செய்வது, கடனால சில பிரச்சனையை குறைச்சிக்கிறது, சில பிரச்சனைகளை தவிர்க்கிறது, அடுத்தவங்க மணி குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் பெட்டரான ஒரு அம்சங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து அடுத்து வரக்கூடிய இருபத்தஞ்சுல வருது. ஸோ இதனால பாத்தீங்கன்னா கொஞ்சம் பண போக்குவரத்து அதிகமாக போகுது. இது வரைக்கும் ஒரு டோட்டலாவே நம்ம ஸ்டக்கா இருக்கோம், எந்த ஒரு இன்கமும் பெருசா இல்லை, செலவுகள் அதிகமா இருக்கு, பினான்சியல் கிரைசிஸ்ல இருக்கோங்கிறவங்களுக்கு ஒரு கதவு திறந்த மாதிரி ஏதோ ஒரு நிவர்த்தி வரும். அது மூலமாக அது எப்படின்னா ஒரு சொத்து வித்து நிவர்த்தி வரலாம், ஒரு கடன் டாப் அப் வாங்கி பண்ணலாம், அல்லது ஒரு வரவேண்டிய பணம் வந்து உங்களுக்கு சில நிவர்த்தியும் சில சொல்யூஷனும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் ஏப்ரல்ல இருந்து அடுத்த இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல ஓரளவுக்கு ஸ்டக்கா இருந்தவங்களாம் ஒரு ஃப்ளோயிங்க்கு ஃபார்வர்ட் டைரக்ஷன்ல போய், அது மாணவர்களா இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளா இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனா இருந்தாலும் சரி, அவங்களோட உடல் இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்தது சரியான ஒரு அப்ரோச்ல போகாத ட்ரீட்மெண்ட்லாம் ஓரளவுக்கு கரெக்டான ஒரு டாக்டர் ட்ரீட்மெண்ட் பெற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சு உடம்பு கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அடாப்ட் ஆயிடுச்சு, கொஞ்சம் வந்து ரெஸ்பான்ஸ் பெட்டரா இருந்தது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு படிப்படியா கிடைக்குது. இதனால ஒரு அருமையான ஒரு டைம் தான் எடுத்துக்கணும். அதனால கடைசி பகுதி ஆஃப் கடகராசி அஷ்டம சனிக்கு இப்ப வந்துட்டோம். இன்னொரு நாலஞ்சு மாசத்துல பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் போவாங்க. கேது இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சு மூலமா பே பண்ணக்கூடியவங்க, லாயர்ஸ், இது மாதிரி கன்சல்டிங் பண்றவங்க, சொல்லிக் கொடுப்பவர்கள், அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட் எதிர்பார்க்கலாம். அதே சமயத்துல எட்டாம் இடத்துல குரு பார்த்த ராகு இருப்பது பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி பெரிய பலன் வராம ஸ்டக் ஆகி கிடக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் வெளியில ரிலீஸ் ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு நினைச்ச அளவுக்கு ப்ராஃபிட் வரும். கூட்டு முயற்சி பண்றவங்களுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும். பல நாட்களாக ஒரு சொத்து பிரிக்க முடியாம ஒரு அவதியிலிருந்து ஒரு மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு ஓரளவுக்கு நிவர்த்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஸோ ஒரு அருமையான ஒரு ஆண்டு கிரக பயிற்சிகளாக sani peyarchi, ராகு கேது பயிற்சி, guru peyarchi சேர்ந்த மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் ஏப்ரல்ல வருவது வந்து கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிராப்தங்களும் ஒரு பிளசன்ட் சர்ப்ரைசஸ் நிறைந்த ஒரு நிகழ்ச்சிகளாக எல்லா வயதினருக்கும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இது வந்து ஒரு பொதுவான பலனே தான். இது வந்து உங்களோட ஜென்ம ஜாதகத்துல எத்தகைய தசாபுத்திகள் இப்ப போயிட்டு இருக்கு, அதுல வந்து இந்த கோச்சார அமைப்பு வந்து எப்படி தாக்கத்தை கொடுக்க போறார். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தா குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றது எது மாதிரி கொடுப்பார், அல்லது சனி திசை நடந்துட்டு இருந்தா சனி வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போவது எந்த மாதிரி தாக்கத்தை கொடுப்பார், ராகு கேது திசைகள் நடக்குதா அவங்க எட்டுக்கும் ஒரு ரெண்டுக்கும் வர்றது எப்படி கொடுப்பாருங்கிறதெல்லாம் தகுந்த மாதிரி நம்ம பார்த்தோம்னா ஒரு துல்லியமான பலன்கள் எடுக்கலாம். இது வந்து ஒரு பொதுவான பலன்களே. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.